அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் மர்சுகா. என் தந்தையின் பெயர் மைதீன் அப்துல் காதர். அருள் தந்து பொருள் தந்து அழியா மறை தந்த அல்லாஹுவிற்கே புகழனைத்தும். நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு தனிமையில் இறையச்சம். உமர் அலி அல்லாஹு அவர்கள் ஒரு தடவை தன் வேலையாட்களோடு மதினாவிலிருந்து பிரயாணம் போனாங்க. அங்கு ஒரு இடத்தில் சாப்பிடுவதற்காக உமர் அலியும் அந்த வேலையாட்களும் அமர்ந்தாங்க. அப்போ அந்த வழியில் ஒரு அடிமை சிறுவன் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தான். அந்த சிறுவன் உமர் அலி அல்லாஹு அவர்களை பார்த்து சலாம் சொன்னான். உடனே உமர் அலி அல்லாஹு அவர்கள் பதில் சலாம் சொல்லிவிட்டு அந்த சிறுவனை சாப்பிட கூப்பிட்டாங்க. அதற்கு அந்த சிறுவன் நான் நோன்பு வைத்திருக்கேன் சொன்னான். அதற்கு உமர் அலி அல்லாஹு அவர்கள், இந்த கடுமையான அனல் காற்று அடிக்கும் வெயில் காலத்தில் இந்த பாலைவனத்தில் நோன்பு வைத்திருக்கியான்னு கேட்டாங்க. அதற்கு அந்த சிறுவன், மறுமையில் ருசிமிக உணவை சாப்பிடத்தான் இப்ப நான் நோன்பு வைத்திருக்கேன்னு சொன்னான். இந்த சிறுவனின் பயபக்தியான பதிலை கேட்ட உமர் அலி அல்லாஹு அவர்கள் இந்த அடிமை சிறுவனுக்கு இவ்வளவு இரையச்சமான வியந்து போய் அவன் சொன்ன அல்லாஹ் என்ற வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. மதினாவிற்கு திரு திரும்ப போன உடனே அந்த சிறுவனின் எஜமான் அந்த சிறுவனின் இரையச்சத்தால் அவனை அடிமைத்தானத்திலிருந்து உரிமையிட்டு சுதந்திரமாக வாழ செய்தோடு மட்டுமல்லாமல் அந்த ஆடுகளை அவனுக்கே சொந்தமாக வாங்கி கொடுத்தாங்க. சுபஹான் அல்லாஹ். இது அவன் தனிமையில் இறைவனை அஞ்சியதால் இம்மையில் இறைவன் கொடுத்த பரிசு. இன்னும் மறுமையில் அச்சிறுவனுக்கு நற்கூலி உண்டு. எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சி வாழும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.